முன்னொரு காலத்தில் ரத்தினபுரி நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். கலை அழகு பொருள்களை சேர்ப்பதில் அந்த அரசன் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான். பழங்காலத்தை சேர்ந்த விலை உயர்ந்த இருபது ஜாடிகள் அந்த அரசனிடம் இருந்தன. அந்த ஜாடிகள் அரண்மனை அறை ஒன்றில் பாதுகாப்பாக இருந்தன. மாதத்திற்கு ஒரு முறை அரண்மனை வேலைக்காரன் ஒருவன் அந்த அறை கதவை திறப்பான். அரசன் முன்னிலையில் அந்த ஜாடிகளை அவன் நன்றாக துடைத்து வைப்பான். அன்றும் வழக்கம் போல அந்த வேலைக்காரன் அந்த ஜாடிகளை துடைத்துக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு ஜாடி தவறி கீழே விழுந்து பல துண்டுகளாக உடைந்தது. அதை பார்த்த அரசன் கோபத்தால் துடித்தான். உடனே அரசன் அந்த வேலைக்காரனிடம், கிடைப்பதற்கு அரிய ஜாடியை உடைத்து விட்டாயே, இந்த குற்றத்திற்காக உனக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன். நாளை நீ தூக்கில் தொங்கப் போகிறாய் என்று கத்தினான். இதை கேட்டு நடுங்கிய அந்த அரண்மனை வேலைக்காரன், அரசே, என்னை மன்னியுங்கள், இனிமேல் நான் இத்தகைய தவறை செய்ய மாட்டேன் என்று கெஞ்சினான். ஆனால் அவனிடம் இரக்கம் காட்டாத அந்த அரசன், நீ நாளை சாகத்தான் போகிறாய் என்றான். இந்த செய்தி அந்த நாடு முழுவதும் எங்கும் பரவியது. அந்த நாட்டு மக்கள் அனைவரும் அந்த அரண்மனை வேலைக்காரனுக்காக இரக்கப்பட்டார்கள். பின் அன்று மறுநாள் பொழுது விடிந்தது. அப்போது முதியவர் ஒருவர் கையில் கோல் ஊன்றியபடி அந்த அரண்மனைக்கு வந்தார். அங்கு அரசவையில் இருந்த அரசனை வணங்கிய அந்த முதியவர், அரசே, விலை உயர்ந்த ஜாடி உடைந்து விட்டதே என்று நீங்கள் வருந்த வேண்டாம். அந்த ஜாடியை முன்பு இருந்தது போலவே என்னால் ஒட்ட வைக்க முடியும். அதை பார்ப்பவர்கள் அது ஒட்ட வைத்த ஜாடி என்றால் அதை யாரும் நம்ப மாட்டார்கள் என்றார். அந்த முதியவர் கூறியதை கேட்ட அரசன், நீர் சொல்வது உண்மையா என்று வியப்புடன் கேட்டான். அதற்கு அந்த முதியவர் அரசனிடம், என் திறமையை நீங்கள் நேரில் பார்த்தால் நம்புவீர்கள் என்றார். உடனே ஜாடிகள் இருந்த அறைக்கு அவரை அழைத்து சென்றான் அரசன். அங்கே இருந்த பத்தொன்பது ஜாடிகளையும் உடைந்து கிடந்த ஒரு ஜாடியையும் பார்த்தார் அந்த முதியவர். உடனே தன் கையில் இருந்த தடியால் அங்கு உடையாமல் இருந்த பத்தொன்பது ஜாடிகளையும் அடித்து நொறுக்கினார் அந்த முதியவர். இதை பார்த்த அந்த அரசன் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றான். உடனே அந்த அரசன் அந்த முதியவரை நோக்கி, என் உயிரினும் மேலான ஜாடிகளை உடைத்து விட்டாயே, உனக்கு என்ன தண்டனை தெரியுமா என்று கண்களில் தீப்பொறி பறக்க கத்தினான்.
அதற்கு அந்த முதியவர், என் உயிர் போகும் அவ்வளவுதானே. ஆனால் நான் இவற்றை உடைக்காமல் விட்டால் இந்த ஒவ்வொரு ஜாடியும் ஒவ்வொரு உயிரை பறித்து விடுமே. அதனால் பலரின் உயிரை காப்பாற்ற நான் என் உயிரை மகிழ்ச்சியுடன் தருகிறேன் என்றார். தன் உயிரையே இழக்கத் துணிந்த அந்த முதியவரின் தியாகம் அரசனின் உள்ளத்தை தொட்டது. இப்போது அந்த அரசனின் கோபம் மறைந்தது. பின் அந்த முதியவரை வணங்கிய அரசன், உங்களால் இன்று நான் நல்லறிவு பெற்றேன். மனித உயிர் எல்லாவற்றிலும் மேலானது என்பதை நான் அறிந்து கொண்டேன். நான் இனிமேல் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன். ஜாடியை உடைத்த அந்த வேலைக்காரனுக்கு நான் விதித்த மரண தண்டனையை விலக்கிக் கொள்கிறேன் என்றான் அரசன். உடலை தாக்க வருகின்ற தடியை கையானது தடுத்து அந்த அடியை தான் தாங்கிக் கொண்டு உடலை காப்பாற்றும். அதுபோல சான்றோர்கள் பிறர் துன்பங்களை தாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு துன்பம் வராமல் காப்பாற்றுவார்கள். இதுவே இந்த கதை சொல்லும் பாடமாகும்.